அனைவருக்கும் வணக்கம். போன வீடியோல பாபாவோட சொல்லுக்கு பஞ்சபூதங்களும் கட்டுப்படுன்றதை பத்தின இரண்டு கதைகளை பார்த்தோம். இன்னைக்கு இந்த வீடியோல கணபத் ராவ் அப்படின்ற ஒரு போலீஸ் அதிகாரி வாழ்க்கையில பாபா என்னென்ன அற்புதங்கள் நிகழ்த்தினாருன்றதை பத்தி பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம ஏற்கனவே பார்த்த கதையில நாராயண கோவிந்த் சந்தோர்கர், அதாவது நானா சந்தோர்கர்ன்ற அரசு உயர் அதிகாரி எப்படி பாபாவோட பக்தரா மாறினாருன்றதை பத்தி ஒரு கதை பார்த்தோம் இல்லையா? அவருடைய பாதுகாப்பாளரா வேலை செஞ்சவர் தான் இந்த கணபத் ராவ். இவர் ஒரு போலீஸ் அதிகாரி, இருந்தாலும் தெய்வ பக்தி அதிகம் நிறைஞ்சவர். சந்தோர்கர் எப்பெல்லாம் ஷிரடி பாபாவை பார்க்கறதுக்காக ஷிரடிக்கு வராரோ அப்பெல்லாம் இவரும் அவர் கூட வந்து அவரை பார்க்கறது வழக்கம். இதன் மூலமா இவரும் சாய்பாபாவோட பக்தரா மாறிட்டாரு. கணபத் ராவ் சந்தோர்கர் அளவுக்கு அதிகம் படிக்கலைனாலும் மராத்தி மொழியில புலமை பெற்றவரா இருந்தாரு இந்த கணபத் ராவ். அதே மாதிரி இவருக்கு நல்ல குரல் வளமும் இருந்தது. இவருக்கு நல்ல குரல் வளம் இருக்கிறதால சுற்று வட்டாரத்துல இருக்க கிராமப்புறங்கள்ல போய் பாட்டு பாடுறதும், கோவில் திருவிழாக்கள் வர்ற காலங்கள்ல அங்க போய் பாட்டு பாடுறதையும் ஆஹ் ஒரு வழக்கமா வச்சிருந்தாரு. அது மூலமா ஒரு வருமானத்தையும் உண்டு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி இவர் முடிவும் பண்ணாரு. அப்படி முடிவு பண்ணி ஆஹ் அதுல வெற்றியும் பெற்றாரு. இவர் ஒரு ஊர்ல ஒரு கிராமத்துல போய் பாடல் பாடி நல்ல வரவேற்பு கிடைச்சதால அதன் பின்னர் ஆஹ் பக்கத்துல இருக்க ஊர்க்காரங்க எல்லாருமே இவரை வந்து பாட்டு பாட அழைக்க ஆரம்பிச்சாங்க. அடிக்கடி போலீஸ் வேலைக்கு போகாம இதனால லீவ் போட்டுக்கிட்டே இருந்தாரு. லீவ் போட்டுட்டு பாட்டு பாட போவாரு. கிராமப்புறம்ன்றதால ரெண்டு மாசத்துக்கு ஒரு வாட்டி அங்க சுத்தி இருக்க கிராமங்கள்ல கொடை விழா, கும்பாபிஷேகம்னு ஏதாவது ஒண்ணு நடந்துட்டே இருக்கும். அப்பெல்லாம் இந்த கணபத் ராவ் அங்க போய் பாடி அது மூலமா நிறைய வருமானத்தை சம்பாதிச்சிட்டு இருந்தாரு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமா இவருக்கு இந்த போலீஸ் வேலையில நாட்டம் குறையுது. சந்தோர்கரோட எப்பயுமே கணபத் ராவ் பாபாவை பாக்கறதுக்கு வருவாரு இல்லையா? இப்ப கொஞ்சம் கொஞ்சமா கணபத் ராவ் மட்டும் தனியா வந்து பாபாவை பாக்கறதும் பேசிட்டு போறதுமா இருந்தாரு. அப்படி கணபத் ராவ் வந்து பாபா கிட்ட பேசும்போது கிராமப்புறங்கள்லயும் கோவில்கள்லயும் பாட்டு பாடுறதால தனக்கு வர வருமானத்தை பத்தி எல்லாம் பாபா கிட்ட சொல்ல ஆரம்பிச்சாரு. அதுக்கு பாபா சொல்றாரு, நீ போலீஸ் வேலையை வந்து விட்டுட்டு முழு முழு நேரமும் பாட ஆரம்பிச்சீன்னா இன்னும் கூடுதலா வருமானம் கிடைக்கும்ல. பாட்டு பாடுறதால உனக்கு நல்ல எதிர்காலமும் இருக்கு, உனக்கு நல்ல குரல் வளமும் இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா சீக்கிரமா உன்னோட வேலையை விட்டுட்டு முழு நேரமும் பாட்டு பாட ஆரம்பி அப்படின்னு சொல்லி பாபா சொல்றாரு. என்னதான் பாட்டு பாடுறது மூலமா இவருக்கு காசு வந்தாலும் போலீஸ் வேலையை விடுறதுக்கு அவருக்கு மனசே இல்லை. ஏன்னா அது அரசாங்க வேலை. அரசாங்க வேலையில பாத்தீங்கன்னா பென்ஷன் பணம், ரிட்டையர்மெண்ட் பணம் அதெல்லாம் வரும் இல்லையா, ஓய்வூதியம்.
அந்த மாதிரியான சில சலுகைகளை வந்து இழக்கிறதுக்கு இந்த கணபத் ராவுக்கு மனசே இல்லை. அதே மாதிரி போலீஸ் அதிகாரி வேலையும் ஒரு மாதிரியான பெருமைக்குரிய வேலை. அந்த ஊர்லேயே இவர் தான் போலீஸுன்ற மாதிரி போலீஸ் அதிகாரி வேலையும் ரொம்ப நல்ல வேலையாக அவர் நினைச்சாரு. அதனால அவருக்கு ரெண்டு மனசா இருந்தது, நம்ம வந்து வேலையை விடணுமா அப்படின்ற மாதிரி அவர் யோசிச்சுட்டே இருந்தாரு. ஆனா சில நேரங்கள்ல கோயில் விழாக்கள்லையும் கிராமப்புறங்கள்லையும் பாடும்போது அங்க இருக்க ம மனுஷங்க எல்லாரும் இவரை பாராட்டி பரிசுலாம் தரும்போது, ச்சே இது என்ன அரசாங்க வேலை, நம்ம பேசாம விட்டுடலான்னு கூட அவருக்கு தோணும். ஆனா விடுறதா வேணாவா அப்படின்ற மாதிரி ரெண்டு மனசா அவரு எப்பயுமே யோசிச்சுட்டே இருந்தாரு. பாபா இவர்கிட்ட எப்பயோ சொல்லிட்டாரு, போலீஸ் வேலையை விட்டீனாதான் உன் வாழ்க்கையில முன்னேற முடியும்னு திட்டவட்டமா பாபா சொல்லிட்டாரு. ஆனா அவரு பாபா பேச்சையும் கேட்கல. கோயில் கொடை விழா அப்புறம் திருவிழாலெல்லாம் போய் பாடி வந்ததால அவருக்கு நிறைய வருமானமும் கிடைச்சது. இதனால அடிக்கடி போலீஸ் வேலையில லீவ் போட ஆரம்பிச்சாரு. இப்படி போலீஸ் வேலையில லீவ் போட்டுட்டு அடிக்கடி அவர் பாட்டு பாட போறதால இவரை வேலையிலேருந்து நீக்கிடலான்ட்டு முடிவு பண்ணாங்க. இவரை வேலையிலேருந்து அனுப்பிடணுன்ட்டு அந்த போலீஸ் துறையில் வேலை பார்க்குறவங்க எல்லாருமே முடிவு பண்ணாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட கணபத் ராவ் என்ன பண்ணாரு, பாபாவை மனசுல நினச்சிக்கிட்டே, பாபா சாமி இந்த ஒரு தடவை வேலை போகாமல் என்னை காப்பாற்றி விட்டுருங்க, இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு வேலையை நானே விட்டுடுறேன் அப்படின்னு சொல்லி மனசுலயே வேண்டுறாரு. பாபாவை பொறுத்த வரைக்கும் என்ன செய்வார், அவரோட பக்தர்களுக்கு அருள் செய்கிறது தான் அவரோட வேலை. ஆபத்துல இருந்து காப்பாத்துறதுக்காகவே அவதாரம் எடுத்தவர் இல்லையா, அதனால அவரும் அனுகிரகம் பண்ண ஆரம்பிச்சாரு. என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, கோதாவரி நதிக்கரையில ஒரு திருட்டு கும்பல் கொஞ்ச நாளாவே அத்துமீறி போயிட்டு இருக்கிறதா ஒரு தகவல் வந்தது. இந்த விஷயத்த மணியக்காரர் அந்த ஊர்ல இருக்க ஒருத்தர் தெரிஞ்சுக்கிட்டு எப்படியும் அந்த கும்பலை பிடிச்சிடணும்னு சொல்லி கணபத் ராவ் கிட்ட சொல்றாரு. ஆஹ் கணபத் ராவும் அவரும் சேர்ந்து முயற்சி பண்றாங்க. ஒரு நாள் இரவு மணியக்காரரும் கணபத் ராவும் அந்த திருட்டு கும்பல் நடமாடுறதா சொல்லக்கூடிய ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு போகவும், அந்த கும்பல் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா நகைகளெல்லாம் திருடி அதை ஆள் ஆளுக்கு பங்கு பிரிச்சுட்டு இருக்காங்க. உடனே கணபத் ராவ் போயிட்டு கூட அவர் கூட ரெண்டு போலீஸ் இருந்ததால மூணு பேரும் சேர்ந்து அந்த கும்பலை மடக்கி ஈஸியாக அவங்கள மடக்கி பிடிச்சிடுறாங்க. கொஞ்ச நாளாவே இவங்க பிடிச்ச அந்த கொள்ளைக்காரனால நிறைய தலைவலி அந்த அரசாங்கத்துக்கு இருந்துகிட்டே இருந்தது. திருட்டு கும்பலோட தலைவனையே இவர் பிடி பிடிச்சிட்டதால அவரை போலீஸ் வேலையிலிருந்து நீக்க வேணானோ அவரை எல்லாருமே பாராட்டி தள்ளிட்டாங்க. இந்த மாதிரி பாராட்டவும் அவர் அடிக்கடி லீவ் எடுத்தார் இல்லையா, இதுக்கு முன்னாடி குறையா சொல்லியிருந்தாங்க இல்லையா, அது எல்லாமே அடிபட்டு போச்சு. அவர் வந்து அடிக்கடி அரசாங்க வேலையிலேருந்து லீவ் போட்டுட்டு கோயில் திருவிழான்னு பாட்டு பாட போறாருன்னு சொல்லி எல்லாரும் சொல்லியிருந்தாங்க இல்லையா, அந்த எல்லா விஷயமே அப்படியே காணாமல் போயிடுச்சு. வேலையிலேருந்து அவரை எடுக்கணும் அப்படின்ற முடிவும் ரத்தாயிடுச்சு.
எப்படியோ இந்த மாதிரி பாபாவோட அருளால் அவர் காப்பாற்றப்பட்டார். இப்படிதான் அடிக்கடி என்ன பண்ணுவார் கணபத் ராவ், ஒரே ஒரு வாட்டி என்னை காப்பாற்றிடுங்க பாபா, இந்த ஒரே ஒரு வாட்டி என்னை காப்பாற்றிடுங்கன்னு சொல்லி நான் வேலையை விட்டுடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியே நிறைய ஹெல்ப் கேட்பாரு. பாபாவும் பண்ணுவார். ஆனால் அந்த வேலையை விட மாட்டார். பாபாவும் இதை கொஞ்ச நாளாக கண்டுக்காமலே இருந்தார். வீட்டில் பெரியவங்கெல்லாம் திட்டுவாங்கல்ல, இவன் நிரந்தர புத்தியே இல்லாதவன் சொல்லி பாபாவும் அவரை அடிக்கடி திட்டிட்டு அவர் பாட்டுன்னு அவர் வேலையை பார்ப்பாரு. எப்படி மாறி மாறி ஒரே நிலையாவே இருக்க மாட்டான் பாரு அப்படின்னு சொல்லி பாபாவும் திட்டிட்டு அவர் வேலையை பார்த்துட்டு இருப்பாரு. ஒரு கஷ்டம் வரும்போது மட்டும்தான் இவன் என்ன நினைக்கிறான் அப்படின்ற மாதிரி பாபா மனசுல நினைக்கிறாரு. துன்பம் வரும்போது பொதுவாகவே நம்ம வந்து கடவுளை தான் நினைக்கிறோம், அழைக்கவும் செய்கிறோம். அந்த அளவுக்கு நம்ம பண்பாடு குறைஞ்சிருச்சு. கணபத்ராவும் இதே மாதிரி பாபா விஷயத்துல நடந்துக்கிட்டாரு. ஷிரடி வழியா போ போற வாய்ப்பு ஏற்பட்டாலும் போய் பாபாவை பார்க்க மாட்டாரு. அவசர அவசரமா ஏதாவது வேலைன்னு சொல்லி பாபாவை இப்ப பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி அவரே மனசுல நினைச்சுக்கிட்டு பாபாவை பார்க்காமலே போறது இப்படிலாம் இருந்தாரு. இந்த விஷயம் பாபாவுக்கு ஒன்றும் தெரியாமலாம் இல்லை. ஒரு நாள் கணபத் ராவ் எங்கேயோ போயிட்டு எப்படியோ ஷிரடி வந்தார். அதிசயமா வந்து பாபாவை பார்த்தாரு. இப்போ பாபா அவரை பார்த்து, என்ன பாடகரே, எப்போ போலீஸ் வேலையை விட போறீங்க அப்படின்னு சொல்லி நக்கலா கிண்டல் பண்ணி கேட்குறாரு. நான் ஒன்றும் உன்னை கட்டாயம்லாம் படுத்தலை, முழுக்க முழுக்க இந்த வேலையில இருந்தீன்னா உனக்கு வருமானமும் வரும், புகழும் கிடைக்கும், அந்த எண்ணத்துல தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி பாபா சொல்றாரு. இல்லை பாபா சாமி, வேலையை விடுறது உறுதிதான், ஒரு நாளாவது நான் சப் இன்ஸ்பெக்டரா வேலை பார்க்கணும், இதுதான் என் ஆசை அப்படின்னு சொல்லி கணபத் ராவ் பாபா கிட்ட சொல்றாரு. பாபாவும் சரி சரின்னு தலைய தலையசிக்கிறாரு. நீ உன் வேலையை விட்டுட்டு சும்மா இருக்கணும்லாம் என் ஆசை இல்லை, வேலையை விட்டுட்டு முழு நேரமும் பாட்டுக்காக செலவிட்டீங்கன்னா நல் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும்னு தான் நான் சொன்னேன். நீ வேலையை விடுறியோ விடலையோ எல்லாம் உன் விருப்பம் அப்படின்னு சொல்லி பாபா அவரோட பேச்சை நிறுத்திடுறாரு. பாபா இப்படி பட்டும் படாம பேசிட்டு எங்கேயோ அவசரமா கிளம்பி போறாரு. எங்க போறாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி பாபா எப்பெல்லாம் அவசரமா போறாரோ அப்பெல்லாம் கா காட்டு பகுதிக்கு போவாரு. அங்க போய் யாருக்காவது ஏதாவது மூலிகை நோய் ஏதாவது குணப்படுத்தணும்னா அதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு திடீர்னு பேசிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி போறது அவரோட வழக்கம். இப்போ கணபத் ராவ் அவரோட ஆசையை சொல்லிட்டாரு இல்லையா, ஒரு நாளாவது நான் சப் இன்ஸ்பெக்டரா ஆகணும்ட்டு. இப்போ இது சம்பந்தமா ஒரு சம்பவம் நடக்குது. பாபா இருந்து வந்த நேரத்துல ஒரு பெரிய கொள்ளக்கூட்ட தலைவன், இவன் பேர் வந்து கானாபீஸ், அவனை பிடிக்கணும்னு சொல்லி ஏகப்பட்ட போலீஸ் அதிகாரிகள் வந்து தீவிரமா முயற்சியில இருந்தாங்க. அந்த கானாபீஸை யார் பிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு சிறந்த பரிசு வழங்கப்படும், அதே மாதிரி உத்தியோக உயர்வும் வழங்கப்படும் சொல்லி அறிவிச்சிருந்தாங்க. இந்த அறிவிப்பை பார்த்த உடனேவே கணபத் ராவுக்கு ஒரே ஆசை, நாமும் முயற்சி பண்ணாக்கா கண்டிப்பாக நம்ம சப் இன்ஸ்பெக்டர் ஆகணும்னு நினச்ச எண்ணம் வந்து ஈடேறும், நம்ம முயற்சி வந்து கண்டிப்பாக வெற்றி பெறும், அது மூலமாக நம்மளுக்கு பதவி உயர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கணபத் ராவ் மனசுலயே நினைக்கிறாரு. இப்போ கணபத் ராவுக்கு ஒரு தகவல் வருது. கானாபீஸ்ன்ற கொள்ளைக்காரன் வந்து லோனி வாரிணி அப்படின்ற ஒரு கிராமத்து பக்கத்துல அவன் வரான்னு சொல்லி செய்தி வந்ததால கணபத் ராவ் அவனை எப்படியாவது அங்க போய் பிடிச்சிடணும்னு சொல்லி தீவிரமா முயற்சி பண்றாரு. இந்த மாதிரி தீவிரமா இவரை பிடிக்கிறதுக்கு, கானாபீஸை பிடிக்கிறதுக்கு முயற்சி நடைபெற்றுட்டு வர்றத அவர்கிட்டயும் யாரோ சொல்லிடுறாங்க. யாரோ அந்த கொள்ளை கூட்ட தலைவனுக்கும் இந்த தகவல் தெரிஞ்சிடுது. இந்த முயற்சியில யார் இவரை பிடிக்கிறதுல ரொம்ப ஈடுபாடா இருக்காரு கணபத் ராவ் அப்படின்றது அந்த கொள்ளைக்கூட்ட தலைவனுக்கு தெரிஞ்சிடுது. கானாபீஸ் இருக்கான் இல்லையா கொள்ளை கூட்ட தலைவன், அவனை பிடிக்கிறதுக்காக கணபத் ராவ் வந்து மாறு வேஷத்துல அந்த கிராமத்துக்குள்ள போறாரு. கானாபீஸ் வேகமா வந்து அவரோட கழுத்தை பிடிச்சி, நீ நீ தான் என்னை பிடிக்கிறதுக்காக மாறு வேஷத்துல வந்தவனா, நீ தான் கணபத் ராவா, என்னை பிடிக்கணும்னு முயற்சி எடுத்துட்டு மாறு வேஷத்துல வந்திருக்கியா, உன்னை இப்ப என்ன பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லி ஆஹ் கணபத் ராவோட கழுத்தை அப்படியே இறுக்கி பிடிக்கிறான். என்னை பிடிக்கிறதுக்கு முன்னாடி உன்னை உன் கூட வந்த ரெண்டு பேரையுமே நான் சுட்டு தள்ளிட்டேன், அதோ கிடக்குறாங்க பாரு, இப்ப நீ தான் மூணாவது அப்படின்னு சொல்லி கோவத்தோட கானாபீஸ் வந்து உரக்க கத்துறான். ஆஹ் பயந்து போய் கணபத் ராவ் என்ன பண்றாரு, மறுபடியும் பாபாவை தான் நினைக்கிறாரு, பாபாவை தான் கூப்பிடுறாரு. பாபா ஆஹ் என்னை இவன் கொன்னுடுவான் போலியே, கொலை பண்ணிடுவான் போலியே அப்படின்னு சொல்லி மனசுலயே பாபாவை நினைச்சு வேண்டிக்கிறாரு. இந்த கொடியவன் கிட்ட இருந்து நீங்க தான் என்னை காப்பாத்தணும், இந்த இந்த கொடியவன் வந்து என்னை கொலை பண்ணிடுவேன்னு மிரட்டுறான், நீங்க தான் என்னை காப்பாத்தணும் அப்படின்னு மனசுல வேண்டின உடனேவே கானாபீஸும் இப்ப வந்து நல்லவங்களுக்குலாம் எப்படி ஒரு ஒரு கடவுளை பிடிக்குமோ அதே மாதிரி கெட்டவங்களுக்கும் ஒரு சில பேருக்கு வந்து கடவுள் பக்திலாம் இருக்கும். அப்படி வந்து இந்த கானாபீஸ் வந்து ராம பக்தன். இவர் போட்டிருந்த வேஷமும் ராமர் சம்பந்தப்பட்ட வேஷம் தான். கானாபீஸ்க்கு எந்த தெய்வத்தை பிடிக்குமோ அந்த தெய்வத்தோட மாறு வேஷத்துல தான் இப்ப கணபத் ராவ் இருக்காரு. அதனால இவரை கொலை பண்ணாம விட்டுடுறான். எப்படியாவது கானாபீஸை பிடிச்சு பதவி உயர்வு வாங்கணுன்ற அவரோட ஆசையே அப்படியே நிராசையாயிடுச்சு. என்னன்னா உயிர் பிழைச்சா போதும்ட்டு அங்கேருந்து கணபத் ராவ் வந்துடுறாரு. மறுபடியும் இந்த போலீஸ்காரங்க எல்லாரும் சேர்ந்து குரூப்பாக பேசிக்கிறாங்க. அந்த கானாபீஸ் இருக்க இருக்கிற இடத்துக்கு இன்னும் அதிகமான போலீஸ் அமிச்சா கண்டிப்பாக அவனை பிடிச்சிடலான்னு சொல்லி எல்லாரும் கலந்து பேசி அதையும் முயற்சி பண்ணி பார்க்குறாங்க. அதுவும் தோல்வியில தான் போய் முடியுது. அந்த அந்த பெரிய படை வர்றதுக்கு முன்னாடியே கானாபீஸ் வந்து தலைமறைவாயிடுறான். இப்போ கணபத் ராவ் வந்து மனசுலயே நினைக்கிறாரு, இனி இனிமே இந்த துப்பறிகிற வேலையே நம்மளுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி ஒதுங்கி இருக்காரு. ஒரு வாட்டி அவருக்கு வந்து ஒரு சிக்கல் வருது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய மேலதிகாரியான ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து இல்லாதப்ப இவர் அந்த பொறுப்புல உட்கார வைக்கிறாங்க. யாரா? கணபத் ராவை. அப்போ சில பேர் வந்து பணம்லாம் கொடுப்பாங்க இல்லையா, அந்த தொகையெல்லாம் என்ன பண்ணணும்னா கரெக்டாக எது எதுக்காக என்னென்ன கொடுத்தாங்கன்றதை எழுதி வைக்கணும், ஃபைல் பண்ணி வைக்கணும், அதெல்லாம் இருக்கும். இவர் அது எதுவுமே பண்ண மாட்டுறாரு. இந்த கணபத் ராவ் எவ்வளவு வரவு வந்தது, எவ்வளவு செலவு ஆச்சுன்றதெல்லாம் எதுவுமே அவர் நோட் பண்ணியே வைக்கல. அதாவது வேலை பலுவிலேயே மற்ற வேலை பலுவிலேயே இருந்துட்டார் இவர். அப்போ அங்கே வந்த கணக்கு பரிசோதகர் சோதனையிடம் கணபத் ராவ் மேலே வந்து தேவையில்லாத பழி வருது. இவர் தான் ஏதோ பணத்தெல்லாம் வந்து மோசடி பண்ணுறாருன்ற மாதிரி இவர் மேலே, இந்த கணபத் ராவ் மேலே ஒரு பழி வருது.
இவர் வந்து அப்புறம் கொஞ்சம் விசாரிச்சு இவர் வந்து எந்த பணத்தையும் எடுக்கல, ஆனால் எழுதாம வச்சிருக்காருன்றது மட்டும் தெரிய வருது. இப்போ கணபத்ராவே முடி பண் முடிவு பண்ணிடுறாரு, ஐயோயோ எப்பா பட்டதே போதும், இனிமே இந்த வேலையே வேணான்னு சொல்லி பாட்டு பாடியே பழச்சிக்கலான்னு முடிவு பண்றாரு. அப்புறம் வேலையெல்லாம் விட்டுட்டு பாபா கிட்ட வந்து நடந்த எல்லாத்தையுமே சொல்றாரு. முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாபா கிட்ட என்னென்ன நடந்தது, அந்த கானாபிஸ் கொள்ளை கூட்ட தலைவனை பத்தி, அப்புறம் வந்து இந்த கணக்கு பரிசோதகரால தனக்கு வந்த பிரச்சனையை பத்தி எல்லாம் பாபா கிட்ட சொல்றாரு. ஆஹ் இனிமே நீ வந்து உன் வாழ்க்கையில முன்னேறிடுவ அப்படின்னு சொல்லி பாபாவும் ஆசீர்வாதம் பண்ணி கணபத்ராவை அனுப்புறாரு. நீ எது பத்தியும் கவலைப்படாத, உன்கிட்ட நிறைய இசை ஞானம் இருக்கு, இதை வச்சு நீ பழச்சிக்கலாம் அப்படின்னு, நீ எல்லாருமே பெருமைப்படுற மாதிரி வாழலாம், உன்னுடைய இசை திறமை உனக்கு கை கொடுக்கும் அப்படின்னு பாபாவும் சொல்றாரு. இப்படி பாபா சொன்னதுக்கு அப்புறம் கணபத்ராவ் வந்து எங்க போனாலும் பாபாவோட புகழையே பாடிட்டு வந்தாரு. கணபத்ராவ் பார்த்தீங்கன்னா அந்த கோவில் இசை நிகழ்ச்சி, பாட்டுலாம் பாடுறாரு இல்லையா, அது வந்து அது எல்லாமே வந்து ஆன்மீக சம்மந்தப்பட்ட கடவுளோட பாடல்கள் தான். பாபாவை பத்தியும் அவர் அடிக்கடி பாடுவாரு. கணபத்ராவ் வந்து எங்கெங்கெல்லாம் பாட போறாரோ அங்கெல்லாம் பாபாவோட புகழை பாடுறத அவர் வழக்கமாவே வச்சிட்டு இருந்தாரு. என்னத்தான் கணபத்ராவ் ஊர் ஊரா போய் பாபாவோட புகழை பாடினாலும் அவரோட அபூர்வமான ஆற்றலை பத்தி தெரியாமலும் உணராமலும் தான் இருந்தாரு. ஒரு நாள் கணபத்ராவ் பாபா கிட்ட போய், பாபா நீங்க எனக்கு கடவுளை காட்டணும், உங்க மூலமா நான் கடவுளை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. இப்படி கணபத்ராவ் சொன்னதை கேட்டு பாபா அப்படியே திகைச்சு போய் பாக்குறாரு. அடிக்கடி பாபா கிட்ட கடவுளை காட்டுங்க காட்டுங்கன்னு கேட்கவும் பாபாவுக்கு சிரிப்பு வருது. பாபாவும் சிரிக்கிறாரு. பாபா சொல்றாரு, நீ ஒரே மாதிரியே இருக்க மாட்ட, ஒரே மனசாவும் இருக்க மாட்டியே, உன்கிட்ட எப்படி நான் கடவுளை காட்ட முடியும்? ஏற்கனவே நம்ம கதையில வந்து சந்தோர்கர், நானா சந்தோர்கரை பத்தி பார்த்தோம் இல்லையா, அவரு பாபா நிகழ்த்தின அதிசயங்கள் எல்லாமே அவரை கடவுளாவே பாக்குறவரு. ஒரு நாள் கணபத்ராவும் சந்தோர்கரும் இருந்தப்போ கணபத்ராவ் வந்து சொல்றாரு, நான் பண்டரிபுரத்துக்கு போக போறேன். அதுக்கு சந்தோர்கர் கேட்குறாரு, எதுக்காக நீ பண்டரிபுரத்துக்கு போற அப்படின்னு சொல்லி. நான் கடவுளை பார்க்கறதுக்காக போறேன் அப்படின்னு சொன்னோடனே சந்தோர்கர் பதில் சொல்றாரு, கடவுள் தான் உன் கூடயே இருக்காரே, அவர் எதுக்கு பாக்குறதுக்காக அங்க போற அப்படின்னு சொல்லி. சந்தோர்கர் அதுக்கு பதில் சொல்றாரு, தெய்வம் தான் இங்கேயே இருக்கே, நீ எதுக்கு அங்க போய் பார்க்க போற அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அப்புறம் கணபத்ராவ் நினச்சிக்கிறாரு, சந்தோர்கருக்கு வந்து நம்ம பண்டரிபுரம் போறதுல எந்த பிரச்சனையும் இல்லை, பாபா தான் ஏதோ சொல்றாரு போல அப்படின்ட்டு மனசுலயே நினைக்கிறாரு. பண்டரிபுரம் போய் கடவுளை பார்த்து சந்தோஷப்படணும் தான் கணபத்ராவ் நினைச்சாரே தவிர, இங்கேயே கடவுள் இருக்காரு, இவரை பார்த்தே நம்ம மனநிறைவடையலாம், நம்ம மனக்குறையெல்லாம் போக்கிக்கலான்ட்டு கணபத்ராவ் வந்து நினைக்கல. பாபா பாபான்னு போற்றி அவரை புகழ்ந்து ஊர் ஊரா போய் பாடினாலும், பேராற்றலை பத்தி எத்தனையோ பேருக்கு சொன்னாலும் பாபா வந்து கடவுளின் அவதாரம் அப்படின்றத கணபத்ராவால ஏன் ஏனோ தெரியல அவரால் அப்படி நினைக்க முடியல. இதுக்கப்புறம் ஒரு நிகழ்ச்சி நடக்குது. கணபத்ராவோட சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா நந்தம். அந்த நந்தத்துல ஒரு பெரிய மகான் வந்திருக்காரு, அவர் ரொம்ப வயசானவர், ரொம்ப பெரியவர் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொன்னதால அவரை பார்த்து பேசி அவரோட அருளை பெறணும்னு கணபத் ராவ் ஆசைப்படுறாரு. எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்க்குறாரு, ஆனால் அவரால் முடியல. ஒரு நாள் ஒரு நாள் போய் வெயிட் பண்ணி பார்க்குறாரு, அவரை பார்க்க முடியல. இது மாதிரி ரெண்டு மூணு நாள் கழித்து நாலாவது நாள் தான் அந்த மகானை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சி போய் பார்க்குறாரு. ரொம்ப சந்தோஷப்படுறாரு, இவ்வளோ பெரிய மகானை நம்ம பார்க்குறோமே அப்படின்னு சொல்லி ரொம்ப மகிழ்ச்சி அடைந்து மனம் விட்டு அந்த மகான் கிட்ட பேசுறாரு. இப்போ அந்த மகான் கிட்ட கணபத் ராவ் கேட்குறாரு, ஏன் சுவாமி நான் எத்தனையோ முறை முயற்சி பண்ணியும் நான் உங்களை சந்திக்கணும்னு வாய் சந்திக்கணும்னு வரும்போதெல்லாம் எனக்கு வாய்ப்பு தராமல் இருந்தீங்க, அதை நான் ஏன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி பொறுமையாக கேட்குறாரு, பணிவாக கேட்குறாரு. இந்த கேள்வியை கேட்ட உடனே அந்த மகான் கணபத் ராவ் கிட்ட நிதானமாக பதில் சொல்றாரு. நீ கடவுளோட கதை, அவரை பத்தி நான் பாட்டெல்லாம் பாடி ஊர் ஊரா போய் சம்பாதிக்கிறவன் தானே அப்படின்னு கேட்குறாரு. உனக்கு உண்மையான கடவுளை இன்னுமா கண்டுபிடிக்க முடியல? உன்கிட்ட அந்த ஆற்றல் இல்லையா? இல்லை தெ தெரிஞ்சுக்கிட்டே தான் நீ மறுபடியும் மறுபடியும் கடவுளை பார்க்கணும், கடவுளை காட்டுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறியா? இவர் ஏன் இப்படி கேட்குறாருன்றத கணபத் ராவால அப்ப புரிஞ்சிக்க முடியல. ஆஹ் எதுவுமே சொல்லாம கணபத் ராவ் வந்து புரியாத மாதிரி அமைதியா இருக்காரு. இப்ப மகான் மறுபடியும் கணபத் ராவ் கிட்ட, நீ தான் எப்பயுமே கடவுள் கூடவே இருக்கியே, கூடவே இருக்கிற உன்னால அந்த கடவுள் யாருன்னு இது வரைக்குமா புரிஞ்சுக்க முடியல அப்படின்னு சொல்லி கனிவான குரல்ல கேக்குறாரு. இந்த வார்த்தையை அவர் சொன்ன பிறகுதான் கணபத் ராவுக்கு கொஞ்சம் புரியுது, இவர் வந்து பாபாவை பத்தி தான் பேசுறாரு அப்படின்னு சொல்லி. இப்ப கணபத் ராவ் வந்து மனசுலயே நினைக்கிறாரு, ஆமா இவர் சொல்றது வந்து உண்மைதான், என்ன துன்பம் வந்தாலும் சரி, என்ன பிரச்சனை வந்தாலும் உடனே நம்ம யாரை நினைக்கிறோம், பாபாவை தானே நினைக்கிறோம், நம்பிக்கையோட அவர்கிட்ட தானே மானசீகமா வேண்டுறோம், அவரை தான் நம்ம கடவுள் கண் கண்ட தெய்வம்னு போற்றாம அவர்கிட்டயே போய் கடவுளை காட்டுங்க கடவுளை காட்டுங்கன்னு நம்ம எவ்வளோ முட்டாள்தனமா கேட்டுட்டு இருந்திருக்கோம். அவர் என்னதான் நினைப்பாரு நான் என்னை பத்தி, ஆஹ் இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டதாலதான் இந்த மகான் நம்மளை நம்ம பல முறை முயற்சி பண்ணியும் அவரை பார்க்கறதுக்கான அனுமதியே தரல அப்படின்றத கணபத் ராவ் புரிஞ்சுக்கிறாரு. இப்ப இந்த மகான் மேல மேல இன்னும் பேச ஆரம்பிக்கிறாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் கணபத் ராவை பார்த்து, நீ பிரயாகைய, அதாவது கங்கை யமுனை பிரயாகை இதையெல்லாம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டப்ப நீ அங்கெல்லாம் போக வேணாம், இருந்த இடத்துலயே உனக்கு அதையெல்லாம் காமிச்சு அற்புதத்தை நிகழ்த்தினவர் அவரு தானே, அவரு ஒரு முகமதியர், முஸ்லீம்ன்ற எண்ணத்துல தானே நீ அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்காம இவரை விட்டு இன்னொரு கடவுளை தேடி தேடி போன, உனக்கு துன்பம் வந்தப்பெல்லாம் நீ அவரை தானே வேண்டி நின்ன, நீ நினைச்சப்பெல்லாம் அவரு தானே உனக்கு ஆறுதல் தந்தாரு, உனக்கு ஒரு உதவின்னு தேவைப்பட்டப்ப நின்னு உனக்கு அவர் பக்கத்துல இல்லைன்னாலும் அவருடைய ஆற்றலால நின்னு உனக்கு உதவி பண்ணவர் அவரு தானே, இதையெல்லாம் அவர் ஆற்றலால நடக்குது அப்படின்னு நீ நினைச்சிருக்க, ஆனா அவரோட மகிமையை பத்தி நீ இன்னும் தெரிஞ்சுக்காம இருந்திருக்க, அதனாலதான் அவர்கிட்டயே போய் கடவுள் எங்க கடவுள் எங்கன்னு கேட்டுட்டு இருந்திருக்க, கடவுளோட மகிமைகளை பத்தி எல்லாம் நீ ஊர் ஊரா போய் தொடர்ந்து பாடுற, நீ பாட்டு பாடு, இசையை வச்சு நீ பெரிய ஆளா வளரு அப்படின்னு சொல்லி உனக்கு மட்டும் இல்லாம உன்னை உன்னை சுத்தி இருக்கவங்க எல்லார பத்தியுமே யோசிச்சு அவங்களுக்கும் வழிகாட்டினவர் அவர் தானே, நீ அவர்கிட்டயே போய் கடவுளை காட்டுங்கன்னு சொல்லி கேட்டிருக்கியே அப்படின்னு சொல்லி திரும்பவும் அந்த மகான் கேட்குறாரு கணபத் ராவை பார்த்து. அவர் எவ்வளோ பெரிய சிறந்த மகான், உன்னுடைய செயல் உன்னுடைய எண்ணம் எல்லாத்தையும் வச்சு உனக்கு வழிகாட்டி உனக்கு இவ்வளோ நல்லது பண்ணியிருக்காரு, அவரை நீ இன்னும் உணரலையேன்றது தான் என்னோட வருத்தம் அப்படி. உன்னை மாதிரி உன்னை போன்றவங்க உன்னை மாதிரியான ஆளுங்களுக்கெல்லாம் வந்து அவரோட மகிமை இப்போ புரியாது, காலம் சென்ற பின்னர் தான் புரியும். இது வரைக்கும் நீங்கள் எல்லாம் இப்படி தான் பேசுவீங்க, இப்படி தான் நடந்துப்பீங்க, ஆனால் அவரு முற்றத்து முல்லையா இருந்து எல்லாருக்கும் நல்லது பண்ணிக்கிட்டு அவரோட மனத்தை வீசிக்கிட்டே இருக்காரு. இந்த மாதிரி எங்கிருந்தோ வந்த ஒரு மகான் வந்து சாய்பாபாவை பற்றி இவ்வளோ சொன்ன பிறகுதான் அவர் கடவுளோட பரிபூர்ண அருளை பெற்றவருன்றத கணபத் ராவ் புரிஞ்சிக்கிறாரு. தன்னுடைய அறியாமையை நினைச்சு ரொம்ப கவலைப்படுறாரு. அந்த மகான் கிட்டே மன்னிப்பு கேட்டுட்டு பாபாவையும் மனசுல நினைச்சு மானசீகமா பாபா கிட்டேயும் மன்னிப்பு கேட்கிறாரு. இவரு அதாவது இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பாபாவோட கதைகள்ல வரக்கூடிய முக்கியமான கதாபாத்திரங்கள், பாபாவோட வாழ்ந்தவங்க. அதுல இவர் இந்த கணபத் ராவ்ன்றவர் முக்கியமானவர். அடுத்த வீடியோல தீட்சித், பாபாவுடைய இன்னொரு பக்தரான தீட்சித், அவர் ஒரு சட்ட வல்லுனர், அவரை பத்தி பார்க்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.